அடையாளம் தெரியாத இருசக்கர வாகனம் மோதி சாலையில் நடந்து சென்றவர் உயிரிழப்பு. உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் சாலை மறியல். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள பூனையனூர் கிராமத்தைச் சேர்ந்த அண்ணாதுரை, இவருக்கு வயது ஐம்பது. இவர் சேலத்தில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் மேனேஜராக பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் அதிகாலை வழக்கம் போல் பணிக்காக சேலம் செல்வதற்கு பூனையனூரில் இருந்து வெங்கடசமுத்திரம் நான்கு ரோடு பேருந்து நிறுத்தம் பகுதிக்கு நடந்து சென்றபோது அவ்வழியாக வந்த அடையாளம் தெரியாத இருசக்கர வாகனம் அண்ணாதுரையின் மீது மோதியதில் தூக்கி வீசப்பட்ட அவர் தலை மற்றும் உடல் பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டு இரத்த வெள்ளத்தில் சாலையில் இறந்து கிடந்துள்ளார். சிறிது நேரம் கழித்து அவ்வழியாக வந்தவர்கள் உடலை மீட்டு பாப்பிரெட்டிப்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்திற்கு காரணமான நபரை கைது செய்யக்கோரி காவல்துறையினரிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். சம்பவம் நடந்து மதியம் வரை குற்றவாளி யார் என்று காவல்துறையினர் கண்டுபிடிக்கவில்லை எனவும், குற்றவாளியை கைது செய்வதில் காவல்துறையினர் மெத்தனம் காட்டி வருவதாகவும், குற்றவாளியை கண்டுபிடிக்க கூறினால் அங்கு சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்யவில்லை என காவல்துறையினர் அலட்சியமாக பதில் கூறுவதாக தெரிவித்து உறவினர்கள் தருமபுரி சேலம் பிரதான சாலையில் அரசு மருத்துவமனை முன்பு திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.